நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய பிளாக்பஸ்டர் திரைப்படமான வேட்டையன் திரைப்படம் வெளியாகி ஒரு வருடமாச்சு. வேட்டையன் திரைப்படத்தோட தயாரிப்பு நிறுவனமான லைக்கா ப்ரொடக்ஷன்ஸே இன்றைக்கி ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் அவங்க வந்து பிளாக்பஸ்டர் வேட்டையன் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாங்க. ஒரு வருஷ செலிப்ரேஷன் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. வேட்டையன் படத்துடைய இயக்குனரான ஞானவேல் வந்து இப்போ ஒரு அதிரடியான எக்ஸ்தல போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். அதாவது ரொம்பவே நெகிழ்ச்சியான பதிவு அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உச்சத்தை அடைந்தவர்களுக்கு பல உதாரணங்கள் உள்ளன, ஆனால் உச்சத்தை அடைந்த பிறகும் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நீங்கள்தான் அளவுகோல் தலைவா அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி வேட்டையன் பட இயக்குனர் ஞானவேல் வந்து புகழாரம் சூட்டியிருக்காரு. அதுதான் தலைவர் Rajinikanth அவர்கள். தலைவர் வந்து எப்போதுமே எல்லாரையுமே மதிக்கக்கூடியவர். கொஞ்சம் பணம் வந்துட்டாலே எல்லாரும் என்ன ஆட்டம் போடுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் தலைவர் வந்து பேர், புகழ், செல்வாக்கு எல்லாமே எக்கச்சக்கமாக இருந்தாலும் கூட அவர் இருக்கிற அந்த எளிமை, அதனால தான் அவரை உலகமே கொண்டாடுது.